வணக்கம்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். இன்றைக்கி நம்ம கடையில் என்ன நான் டிஃபன் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய உணவு வகையில் இன்றைக்கி கேழ்வரகு களி. இதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி சைட் டிஷ்ஷு பாருங்கள். இது வந்து இப்போ இன்னும் அரைக்கலை, இனிமேல் தான் ரெடி பண்ணுவேன். இதில் வந்துட்டு வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பூண்டு, தேங்காய், வறுக்கடலை இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். வேர்க்கடலை வறுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். கழுவிடுவேன். வேர்க்கடலை கூட நான் கழுவிடுவேங்க. எனக்கு அப்படி சுத்தமாக செய்தால் தான் எனக்கு பிடிக்கும். இது வேர்க்கடலை சட்னி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், ராகி களி ரொம்ப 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 ஹெல்த்து, உடம்புக்கு ரொம்ப அவசியமான உணவு, ரொம்ப ஆரோக்கியமான உணவு. காலையில் இந்த ராகி களி, வேர்க்கடலை சட்னி, இல்லாட்டினா சில பேருக்கு வந்து நான்வெஜ் இதில் ரொம்ப பிடிக்கும், கருவாட்டு குழம்பு. சில பேருக்கு வந்து மொச்சக்கொட்டை போட்டு ஒரு காரசாரமான ஒரு காரக்குழம்பு பிடிக்கும். நான் வந்து இன்றைக்கி அந்த வேர்க்கடலை சட்னி பண்ண போகிறேன். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லெண்ணெய் வந்துட்டு நல்லா பியூர் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். அதுதான் இப்போ நான் கொஞ்சம் இது ஆஃப் விட்டேன். இப்போ மறுபடியும் இங்கே பாருங்கள் போட்டு வச்சிங்களா, இந்த மாதிரி எண்ணெய் விட்டு இப்படி ராகி களி கிண்டி கிண்டி நல்லா ஒரு பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்லா ஒரு 2 இட்லி சைஸ்க்கு ஒரு ஆளுக்கு, அதாவது ஒரு நபருக்கு சாப்பிட வேண்டியது களி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இட்லி சைஸ்க்கு ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 2 பழம் ஏதாவது சாப்பிட்டாலுமே காலையில் ஒரு ஆரோக்கியமான உணவுங்க இது. இதுதான் நம்மாழ்வார் தாத்தா வந்துட்டு நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு பாரம்பரிய உணவு வந்து நான் கொடுத்துட்ருக்குறேன் நம்ம கடைகளில். தென்னை பொங்கல், அதுக்கப்புறம் சம்பா கோதுமை ரவை பிரியாணி, அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி இட்லி, மாப்பிள்ளை சம்பா இட்லி. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கடையில் போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி களி. பாருங்கள், பார்க்கவே எப்படி சும்மா அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படணும், கொஞ்சம் வேலை இருக்குது. வேலை நடுவில் சும்மா இது ஒரு ஷார்ட்ஸுங்க. இந்த பக்கம் அப்படியே வாங்க. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து எப்போவுமே ரெகுலராக போகிறதுங்க. நம்ம கஸ்டமர் வந்துட்டு ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மொடவாட்டுக்கால் சூப்புங்க. இது வந்து நம்மளுக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே நேரமே ஆயிடுச்சு. இது வந்து மொடவாட்டுக்கால் சூப்பு. இது வந்து 4000 வலிக்கு நிவாரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு எனக்கு உண்மைன்னு தெரியல. நான் இப்போ ஒரு 1.5 மாதமாக நான் வந்து நம்ம கடைகளில் போட்டிருக்கேன். ஆனால் நம்ம கடைகளில் ரெகுலராக சாப்பிட்றவங்க சொல்கிறது என்ன ரிசல்ட் அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் ரிசல்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டதுனால எனக்கு கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்குமா, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அது அவங்கவுங்களுடைய உடம்பை பொறுத்து இருக்குது. நானுமே இது ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறேன். எனக்குமே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது உடம்பு. இந்த பனிக்காலத்துலேயும் நான் வந்துட்டு வெளியே போயிட்டு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் போது இந்த பனிக்காலத்தில் எனக்கு அந்த கொஞ்சம் வீசிங் கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுவுமே இல்லாமல் நல்லா இருக்கிறேன்ற போது இது ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். நானும் அங்கே சும்மா நிற்காம நான் 2 கிளாஸ் குடிப்பேன். அது எனக்கும் இது ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இதுதாங்க இது மொடவாட்டுக்கால் சூப்பு.
ராகி களி நல்லா எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் மிதந்து வர வரைக்கும் நான் இன்னும் கொஞ்சம் கிண்டணும். நேரம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி பாரம்பரிய உணவை வந்துட்டு ரெகுலராக இல்லைனாலும், அதாவது வாரத்துக்கு 2 அல்லது 3 முறையாவது எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம கடையில் வந்து ரெகுலராக பாரம்பரிய உணவு தான் டிஃபனாக போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குமா நீ கொடுக்குற டிஷ்ஷஸ்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் ப்ரைஸ் அஃபர்டபுளாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷமாக இருக்குது. நானும் வந்து ஏர்ன் பண்ணுறேன், சும்மா கொடுக்கல. நானும் வந்துட்டு மணி ஏர்ன் பண்ணுறேன். சும்மா இல்லாமல் வீட்டில் வெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி நம்மளுக்கும் ஒரு வருமானம் வருது, மக்களுக்கு நல்லதான உணவை கொடுத்தான்ற மன நிறைவும் இருக்குது எனக்கு. போகட்டுங்க, இன்னும் ஃப்யூச்சரில் நல்ல ஒரு பெரிய ஷாப் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆசை இருக்குது. உங்களுடைய விஷஸ், பிரபஞ்சத்துடைய விஷஸும் எனக்கு வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. நீங்களும் இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை தினசரி எடுத்துக்கலனாலும் பரவாயில்ல, வாரத்தில் 1-2 முறையாவது எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆரோக்கியம் தான் முக்கியம். பொண்ணு பொருள் காசு பணம் எல்லாமே பின்னாடி வரும். ஆரோக்கியம் போச்சுன்னா ஒன்றுமே முடியாதுங்க. ஓகேங்களா? ஓகே, நல்ல உணவாக எடுத்துக்கோங்க, உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. Okay friends, take care, tata, bye.